பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தை ஐந்து. நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளில் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் தவசு காலத்தில் இருக்கின்றோம். அநேக பேர் உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றோம். அநேக பேர் இந்த உலகத்திலே மனம் மாற வேண்டும் என்று சொல்லி நாம் அனைவரும் ஆண்டவரை தேடி வந்து சிலுவை பாதை சொல்லி சொல்லி மன்றாடுகின்றோம். தினமும் ஜெபமாலை ஒப்பு கொடுக்கின்றோம். நற்கருணை நாதரை தேடி வருகின்றோம். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரை தேடினாலும் உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை காணப்படுவதை கடவுள் உணர்கின்றார். ஏனென்றால் யார் யாரெல்லாம் ஆண்டவரை தேடி வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு போராட்டம் இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். முதலில் அதற்காகத்தான் ஆண்டவரை தேடி வருவார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆண்டவரை தேடி வரும் பொழுது என் ஆண்டவரில் நான் மகிழ்ந்து இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ஜெப வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்க வேண்டும். ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுதுதான் நம்மளுடைய உள்மன காயம் ஆறும். இந்த உலகத்தில் எல்லா மனிதனும் ஏதாவது ஒரு விதத்தில் உள்மன காயத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த உள்மன காயம் அவர்களுக்கு நிம்மதியை கெடுத்துவிடும். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானமும் சந்தோஷமும் இருப்பது இல்லை. எனவே இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய இந்த குறுகிய காலகட்டங்களிலே மகிழ்ச்சியாய் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எப்பொழுதுமே ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். கடவுளோடு இணைந்து இருந்தால் மட்டுமே நமக்குள் அந்த மகிழ்ச்சி கடந்து வரும், ஆழ்மன நிறைவு நிம்மதி கடந்து வரும். அதையும் நாம் அறிந்து புரிந்து இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை சந்திக்கின்றார். இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களையும் சந்திக்கின்றார், ஒவ்வொருவரிடமும் பேசுகின்றார். ஆனால் சில பேர்கள் மட்டுமே ஆண்டவருடைய குரலை கேட்கிறார்கள். சில நபர்கள் மட்டுமே ஆண்டவருடைய செயல்பாடை புரிந்து கொள்கிறார்கள். எனவே இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் ஆண்டவரோடு இணைந்து இருக்க வேண்டும். ஆண்டவரை பிரிந்து நம்மால் இந்த உலகத்தில் எதையும் செய்ய முடியாது என்கின்ற ஒரு எண்ணம் நமக்குள் வருமே என்றால் எப்பொழுதும் நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்க முடியும். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் எப்பொழுதும் ஆண்டவரின் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவருடைய பணியை தொடர்ந்து செய்தவர். ஆண்டவருக்காக ஓடி ஓடி நற்செய்தி பணிகளையும் செய்த ஒரு நபர். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையை அவர் உணர்ந்தார். அவர் ஆழ் மனதில் ஒரு நிம்மதியை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு காயத்தோடு இருந்தார், ஒரு குறைபாடோடு இருந்தார். ஒரு நாளில் அவரை சந்திக்க நேரிட்டது. அவரோடு பேசிக்கொண்டு இருந்த பொழுது அவருடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் என்னிடம் சொன்னார். நான் சொன்னேன், உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்கின்றேன் என்று சொல்லி அந்த இடத்திலே அவருக்காக ஜெபித்து விட்டு நான் கடந்து வந்தேன். ஆண்டவர் சில நாட்களிலே சில காரியங்களை வெளிப்படுத்தினார். அவர் ஆண்டவரோடு கூட இருக்கின்றார், ஆண்டவருக்காக ஓடி ஓடி உழைக்கின்றார், ஆண்டவருடைய காரியங்களில் கண்ணும் கருத்துமாய் இருந்தார். ஆனாலும் அவருக்குள் ஒரு குறை இருந்தது. என்ன தெரியுமா? உண்மையான ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்யவில்லை. ஒரு தவறு அவருடைய உள்ளத்தில் இருந்து அவரை உறுத்தி கொண்டே இருந்தது. நான் அவரிடம் அதன் பிறகு தொடர்பு கொண்டு பேசினேன். நீங்கள் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து இந்த நாளிலே ஆண்டவரிடம் ஒப்புரவாகுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அமைதியையும் ஒரு நிம்மதியையும் இந்த நாளிலே கட்டளையிடுவார் என்று அவருக்கு ஒரு அறிவுரையாக சொன்னேன். பிரியமானவர்களே, அவர் வேளாங்கண்ணிக்கு கடந்து சென்று ஒரு மூன்று நாட்கள் தங்கி இருந்து அன்னையினுடைய பாதத்தில் அமர்ந்து தன்னுடைய பாவங்களை நினைவு கூர்ந்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்தார். அதன் பிறகு பாருங்கள், அவருக்குள் இருந்த அந்த காயம் ஆறியது, அவருக்குள் ஒரு நிம்மதி வந்தது. அந்த உள்மனதில், அந்த ஆழ் மனதில் இருந்த ஒரு அழுத்தம் மாறி போனது. எனவேதான் அழகாக திருப்பாடல்கள் சொல்லி சொல்லுகின்றது. இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை, உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும், நானும் ஆண்டவருடைய இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், நாம் ஆண்டவருடைய இல்லத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் நமக்குள் ஏதாவது குறை இருந்தால் அதை கண்டுபிடித்து ஆண்டவரிடம் ஒப்புரவாகக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை ஒரு அர்த்தம் உள்ளதாக இருக்கும். அந்த நேரங்களில்தான் நாம் ஆண்டவருடைய பேரன்பையும் அவருடைய கல்வாரி பாடுகளையும் அவர் உண்மையாகவே என்னோடு கூட இருந்து செயலாற்றுகின்றார் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் நமக்குள் கடந்து வரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதே போல் சில குறைபாடுகளை தன்னுடைய சீடர்களிடம் கண்டபடியினால் அவர்களுக்கு அழகாக சொன்னார். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தை, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வாக்கு கொடுத்தார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்த பிறகும் இவர்களுக்குள் ஒரு போராட்டம் இருந்தது, ஒரு காயம் இருந்தது. பேதுருவுக்கு ஒரு குற்ற மனப்பாங்கு இருந்தது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் மறுதலித்து விட்டேனே என்று மற்ற சீடர்களெல்லாம் அவரை விட்டு ஓடி போய்விட்டார்கள். அவர்களுக்குள்ளும் ஒரு குற்ற உணர்வும் ஒரு ஆழ்மன காயம் இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை தேடி வந்து அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொன்னார். ஆம் அன்பார்ந்தவர்களே, அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, ஆழ்மன நிம்மதியை இழந்து போய் இருக்கின்றாயா? நான் தங்கக்கூடிய இடத்திலே ஒரு அமைதியற்ற சூழ்நிலையாக இருக்கின்றதா? இந்த நாளிலே என்னிடம் திரும்பும், என்னிடம் கடந்து வா, நான் உனக்கு நிரந்தரமான ஒரு அமைதியை கொடுப்பேன். ஒரு நாளும் நான் உன்னை மறந்து போனது இல்லை என்று சொல்லுகின்றார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பால் குடிக்கும் தன் மகவையை தாய் மறப்பாளோ? கரு தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடனும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சொல்லுகின்றார். நம்மை மறக்காத, நம்மை விட்டு பிரியாத, மாறாத தெய்வம் இந்த நாளிலே நமது நடுவில் இருந்து நமக்கு நிம்மதியை தர நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். எனவே சில மணித்துளிகள் அவரிடம் நாம் பேசுவோமாம்? இப்பொழுது நாம் அவரிடம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய ஆழ் மனதை அறிந்து உணர்ந்து அந்த நிம்மதியை எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. நீரே தூயாதி தூயவராய் இருக்கின்றீர், பரிசுத்த தெய்வமாய் எங்கள் நடுவிலிருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். இந்த நாட்களிலும் கூட நாங்கள் உம்மோடு இணைந்து இருக்கவும் உபவாச காலத்திற்குள்ளே கடந்து செல்லும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் இன்னும் அதிகமாய் எங்களை அறிந்து புரிந்து கொண்டு வாழவும், நீர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, தடையாய் இருக்கக்கூடிய பாவங்களை அறிக்கையிட, நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய மனப்பாங்கையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி.
தாயும் தந்தையுமாய் இருக்க அன்பு நேசரே, நீர் எங்கள் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே. எங்களுடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்றி உமக்குகந்த பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, எல்லா சூழ்நிலையிலும் நற்கருணை நாதரை தேடி வாருங்கள். அவள் உங் அவர் உங்களுக்கு ஆழ்மன நிம்மதியை தருவார். இப்பொழுது அவர் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.